வணக்கம் நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dhanasekaran tex. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 350லேருந்து 5000 வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷனில் அவ்வளோ கலெக்ஷன்லேயே இப்போ ரெண்டு கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் நம்ம Dhanasekaran Texல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 350லேருந்தே ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி காட்டலாம் பாருங்க, காட்டுறோம் பாருங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே சிங்கிள் சாரீன்னா கூட கொடுத்துட்டுருக்குறோம். இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு ஏன் தரோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி பண்ணுறதுனால இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நம்மளால தர முடியுது. உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதே காஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொடுத்துட்டுருக்குறோம். அதனால நீங்கள் நம்மக்கிட்ட நம்பி எடுக்கலாம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடச்சிரும். குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% கேரண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாயில இந்த சாரீ சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். அதே சாரியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சாரீ எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு கிடச்சிரும். இது ப்ளவுஸு. உடல் ஃபுல்லாகவே இந்த பிளைனாக உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். வெறும் 350 ரூபாய்க்கு இந்த சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயே இன்னொரு கலர் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அது மட்டும் இல்லாத டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp group link கொடுத்துருக்குறோம். அதிலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுலேயே மல்டி ஒர்க்கில் தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட்டு 350 தான் வருது. இது பார்த்தீங்கன்னா முந்தியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த செக்கு டைப்பில் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நாட்டு ஒர்க்கில் வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்குறோம். 350 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி ஒர்க் பண்ணி அது மட்டும் இல்லாத கான்ட்ராஸ்ட் ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி தான். உற்பத்தி பண்ணுறதுனால இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நம்மளால தர முடியுது. இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கிளாத்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இதே சாரியே பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இதே சாரியாக உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். தமிழ்நாடுனா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அல்லது 2 நாளில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். அதர் ஸ்டேட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வீக்கில் கிடச்சிரும். நம்மக்கிட்ட அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபாரின்லேயே இருந்தால் கூட நம்மக்கிட்ட நீங்கள் ஈஸியாக சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். இந்த லைவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெண்டிங்காக உங்களுக்கு இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திலேயே கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக கிடச்சிரும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிரும் பாருங்க. முந்திலேயே டபுள் கலரில் கொடுத்துருக்குறோம். இந்த அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோடையும் வந்து உங்களுக்கு வந்துடும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே மல்டி ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 350 தான் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க சாம்பிளுக்கு தான் காட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாத கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான் வச்சுருப்போம். நீங்கள் ஒரு கடைக்கு எடுக்கிறேன் நேரடியாக வந்து பல்காக எடுக்கிறனாலும் நீங்கள் நேரடியாக வந்து நம்ம ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு ரேட் சொல்ல மாட்டோம், இங்கே ஒரு ரேட் சொல்ல மாட்டோம். எல்லாமே உங்களுக்கு சேமாக கிடச்சிரும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உற்பத்தி தான். உற்பத்தி என்ன காஸ்ட் ஆகுதோ அதுக்கு தான் கொடுத்துட்டுருக்குறோம். அதனால குவாலிட்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடச்சிரும். அது மட்டும் இல்லாத ரேட்டும் கம்மி விலையில கிடைக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது முழுக்க முழுக்க ரெயின்போ ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். எவ்வளோ கிராண்டாக உங்களுக்கு வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு ரெயின்போ ஒர்க்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். பார்டர் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு ரெயின்போ ஒர்க்கில் வந்துடும். டபுள் சைடு பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஒர்க்கு. அடுத்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ரெயின்போ ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 350 தான். இது எல்லாமே மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா ELAMPILLAIயில் 450லேருந்து 500 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம Dhanasekaran Texல மட்டும்தான் இந்த சேரீ பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுலேயே என்ன ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க, 350லேயே. அடுத்த இன்னொரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் சாரி கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. 350லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பட்டு சாரி மதிப்பு மிக்க சாரி தான்.
இது பார்த்தீங்கன்னா முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறோம். இந்த முந்தி ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இது உடல், உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் உங்களுக்கு வந்துடும் பாருங்க, எவ்வளோ கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிருக்குதுன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உடலில் அந்த 3D EMBOSS work மாதிரி உங்களுக்கு செக்குடு ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு ஒர்க்கு, உடல்லையும் பார்த்தீங்கன்னா செக்குடு ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேணால் நீங்கள் டிஸ்பிளேல தெரியும், டிஸ்கிரிப்ஷனில் தெரியும் நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே சரியே இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த நம்ம இந்த டிசைனில் பார்க்க போகிறோம். இது பாருங்க முந்தி, முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிரும் பாருங்க, எவ்வளோ அட்ராக்டிவாக கிடச்சிருக்குதுன்னு. கலர் பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலர்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாத நாட்டு ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா உடல், உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் உங்களுக்கு கிடச்சிரும். மல்டி ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி ஒர்க்கு, ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஒர்க்கோட கிடச்சிரும். அது மட்டும் இல்லாத நாட்டு ஒர்க்கோட கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாத எல்லா சேரீலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ, கோயில் ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, எந்த ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் செட் சாரீஸ் விரும்புவீங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேணும்னாவே நம்ம கடையில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதே சேலையிலையும் உங்களுக்கு 50 பீஸ் 100 பீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது முந்தி, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி, ப்ளவுஸு. இது உடல், உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கில் கிடச்சிடும் பாருங்க, எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 350 ரூபாய்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் வியூவாக எல்லாம் சாரீஸ் காட்டுறோம்.
கருப்பு ஒரு சில்வர் மாதிரி நல்லா. கருப்பு.
நீ போய் அங்கே வச்சுட்டு தான் ரொம்ப கருப்பு கருப்பாக தெரியுது.
நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சாரீ தெளிவாக தெரியல. அதனால் அப்படியே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு சர்வர் நெட்வொர்க் வந்தோன்னே உங்களுக்கு சாரீ வியூ பண்ணி காட்டுறேன். இந்த லைவ் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சர்வர் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நம்மள சாரீ வியூ கரெக்டாக தெரில. நான் சர்வர் நெட் கிடச்சோன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வேணாலும் கிடைக்கும். இதில் பாருங்கள், இந்த மாதிரி வெரைட்டியான டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறோம். இது எல்லாமே இப்போ நம்ம ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். சர்வர் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சாரீ கலரு சரியாக தெரியல. இந்த பக்கம் இப்போ இந்த சாரீ எல்லாமே நம்ம ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான டிசைன்லேயே கிடச்சிரும். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ நம்ம சாரீஸ் எல்லாமே இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீ எல்லாமே உங்களுக்கு வியூ காட்ட போகிறேன்.
இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் காட்டிடுறோம் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான டிசைன்லேயே கொடுத்துருக்குறோம். யூனிக்கான டிசைன்ஸ் அண்ட் யூனிக்கான கலர்ஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்பருக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருப்போம். அதிலேயே ஆட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக நம்மகிட்ட புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு கலருமே கலர்லேருந்து டிசைன்லேருந்து ஒவ்வொன்றுமே அவ்வளோ யூனிக்காக கிடச்சிரும் உங்களுக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயார் பண்ணி உற்பத்தி விலைக்கே சிங்கிள் சாரீனா கூட கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே. அது மட்டும் இல்லாத நிறைய பேர் செட் சாரீஸும் கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செட் சாரீஸும் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி விலைக்கே. இதுலேயும் உங்களுக்கு செட் சாரீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே ஸ்டோன் ஒர்க் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள். இது எல்லாமே கிராண்டாக உங்களுக்கு கிடச்சிரும். இதில் உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் காட்டுறேன். குங்கும கலர்ல உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி. அது மட்டும் இல்லாத இந்த மாதிரி நாட்டு முந்தி கலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 3000 ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்குறோம் பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உடல். ப்ளவுஸ் காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Dhanasekaran டெக்ஸில். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உற்பத்தியிலேருந்தே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வச்சு உங்களுக்கு 1500 கொடுத்துட்டுருக்குறோம். இதில் கலர்ஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்க. இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வேணா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். இதோட ஓப்பன் பிக்சர் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். சர்வர் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால சாரீஸ் நல்லா தெரியல. அதனால அடுத்த லைவ்ல நம்ம இதுக்கு அடுத்த லைவ்ல எல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரி கலெக்ஷன் எல்லாமே காட்டுறோம். இதுலேயே ஏதாவது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே ஓப்பன் பிக்சர் ஃபோட்டோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 1500க்கே கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Dhanasekaran Texல. நீங்கள் குரூப் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் கொடுத்துட்டு இருப்போம். நன்றி.